அவங்க தலைமையில பாலக்கரை ஜே மண்டபத்துல பொதுக்குழுவே கூட்டுறாங்க. நோட்டீஸ் அடிச்சு போஸ்டர் ஒட்டி திருச்சி மாவட்ட பொதுக்குழு.
அது நீங்க
அந்த பொதுக்குழு கூட்டத்துல வந்து ஆரிஃப் இருந்தாப்ல.
அதாவது அந்த பொதுக்குழு கூட்டம் முழுக்க முழுக்க ரஹமத்துல்லா விஷயத்தை பேசுறதுக்கா?
ஆமா ஆமா, அதுக்காக. அதுல வந்து ஆரிஃப் இருந்தாப்ல, புகாரி பாய் இருந்தாரு, உபை இருந்தாப்புல, இன்னும் ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்டவர்கள் அதுல கலந்துகிட்டாங்க. இவர் ஊழல் செஞ்சது போனதெல்லாம் வந்து எல்லாம் நிரூபிக்கப்படுது. அவங்களே
ரஹமத்துல்லா ஒத்துக்கிட்டார்,
ஒத்துக்கிட்டார், அவரே ஒத்துக்கிட்டார்.
300 பேர் மத்தியில.
ஆமா, அதுக்கு ஆதாரம் இருக்கு.
இந்த ரஹமத்துல்லாவை இப்படி நிரூபிச்சு, அதாவது 92,600 ரூபாய் வாங்கி ஊழல் பண்ணியதுனால அது நிரூபிக்கப்பட்டதுனால தமுமுக வந்து அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவரை நீக்கிறாங்க, உணர்வுல போட்டு நீக்கிறாங்க. இது உணர்வுல வந்த செய்தி. பக்கத்துல இப்படி ரஹமத்துல்லா வந்து எக்கச்சக்கமான ஊழல் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம சதக்கத்துல் ஃபித்ர்ல கூட இப்படி அந்த காசு இப்படி நிறைய பண்றாரு.
ஒரு குற்றச்சாட்டு என்ன, நம்ம பொய்யான குற்றச்சாட்டு சொல்றோம்னு சொல்றாங்க. அடுத்து இன்னொன்னு என்னன்னா, இந்த மதுரை பள்ளிவாச விஷயமா சில முறைகேடு நடந்தா நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து அதுக்கு ஒரு வேற டைப்ல அவங்க பதில் சொல்றாங்க. என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்டா, மதுரையில வந்து யாருடைய காசுமே அதுல இல்ல, ஒருத்தர் காசு போடவே இல்ல, 10 காசு யாருடைய காசு இல்லைன்னு இமாம் ஹுசைன் அந்த காசுல சொல்றாரு. ஆனா அந்த மதுரை பள்ளிவாச வாங்கினது, இடம் வாங்கினதெல்லாம் எப்படின்னு கேட்டா, மதுரை மாநாட்டுக்கு என்று செய்த வசூல், மதுரை மக்கள் காசு அதுல இருக்கிற வசூல் செஞ்ச மக்கள் அவங்க. அதுல மாநாடு நடக்காததுனால மிச்சம் இருந்த காசுக்கு தான் அந்த இடம் வாங்கினது. அது கன்வீனரா இருந்த இமாம் ஹுசைன் சொல்றாரு, மதுரை மக்கள் காசு அதுல இடம் பெறலங்கிறார். இவ்வளவு கேவலம் உங்களுக்கு மக்களை பொறுத்த வரைக்கும் இப்படியான ஒரு கேவலம் வைங்களேன். இந்த மதுரை பள்ளிவாசல்ல வந்து அங்க மாநாடு நடத்துற அளவுக்கு அமைப்பு இருந்துச்சு, சகோதரர்கள் இருந்தாங்க, நிர்வாகம் அழகான முறையில் இருந்துச்சு. ஜாக்குடைய அமீருண்டே ஒருத்தரை போட்டு வச்சிருந்தாங்க. இது போக அதே மாதிரி நானும் இருக்கிறேன். அங்கிருந்தா ஜன்னத்து வெளி வந்து கொண்டிருக்கிறது. மதுரைக்கு அடிக்கடிலாம் வருவாங்க. அப்ப மதுரையில ஒரு பள்ளிவாசல் கட்டுற கமிட்டி போடுறா இருந்தா, இப்ப நான் இருந்தேன், அங்க உள்ள Thowheedh சகோதரர் இருந்தா எல்லாத்தையும் கலந்து ஒரு கமிட்டி போடணும் இல்லையா? அங்க உள்ள நம்பிக்கையான சகோதரர்கள், அது யாரெல்லாம் இருந்தா காலேஜ் ப்ரொஃபசர்கள், அது மாதிரியான ஆட்கள்லாம் அதுல வந்து அந்த அமைப்புல பொறுப்பா இருந்தாங்க. இப்ப ஜமாலுதீன் இருந்தாரு, ப்ரொஃபசர் நதீம் இருந்தார், அவர்கள்லாம் இருந்தாங்க. அப்ப வருஷ முகமது இருந்தாரு, இவர்கள்லாம் வந்து நல்ல அதிகாலத்திலிருந்து Thowheedh ல உள்ள சகோதரர்கள் தான். அவர்களை வைத்து ஒரு கமிட்டியை போட்டு கட்டுறதை விட்டுட்டு ஒரு ஆளை பிடிச்சி கொண்டாந்து அவர்கிட்ட அவர் வழியாக ரூபா எல்லாம் நடக்கும். அவர் வாங்கிட்டு வருவாரு, அவரே செலவு பண்ணுவார், அவரே கட்டுவாரு. அதுல சில தப்புகள் நடந்து போச்சு. அந்த பணம் வாங்கி கொடுத்தார் அப்துல்லா இப்னு ஆதம்ங்கிற திருச்சியை சேர்ந்தவர். அவர் கைமியமா கண்டுபிடிச்சி சில முறைகேடு நடந்ததுன்னு சொல்லி எங்க வீட்டுக்கு கூட்டு வந்துட்டார். அந்தால வச்சு வீட்டுல உட்காந்து இமாம் ஹுசேன் தான் வச்சு அதை எழுதி வாங்கணும், இவ்வளவு ரூபா அவர் தர வேண்டியிருக்குன்னு சொல்லி. அப்ப அவர் அந்த மாதிரியான ஒரு தப்பு நடந்துச்சுன்னு சொன்ன உடனே அதை வந்து தர்றேன்னு சொல்லி அவரு ஒத்துக்கொண்டு ரிட்டர்ன் எழுதி வாங்கியாச்சு ஸ்டாம்ப் பேப்பர்ல.
அப்துல்லா பின்
இது வந்து அந்த அப்துல்லா பின் ஆதம் கண்டிப்பா ஒத்துக்குவார். அப்துல்லா பின் ஆதத்திற்கு போனீங்கன்னா, ஏன்னா அவர் தான் எழுதி வாங்கினவர்.
நீங்க வந்து ஆரம்ப காலத்துல வந்து Thowheedh ல இருக்கீங்கிறது எனக்கு ஓரளவு தெரியும்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஆமா,
அதாவது துபாயில இருக்கும் பொழுது 81லயே Islam த்திற்கு வந்தீர்கள். அந்த நேரத்தில் Thowheedh சிந்தனையும் உங்களுக்கு வந்து விட்டது. அதற்கு பிறகு நீங்க முதல்ல Thowheedh பேச்சாளருடைய பேச்சு யார் பேச்ச ஃபர்ஸ்ட் கேட்டீங்க?
PJ கேசட் தான் கேட்டேன்.
பல கேசட் கேட்டிருக்கீங்க.
ஆமா,
அதை கேட்டு நீங்க எந்த முடிவுக்கு வந்தீங்க?
உண்மையான ஒரு தௌஹீதுவாதியா வாழணும்னு சொன்னா இந்த மாதிரி இஸ்லாமிய பிரச்சாரம் உண்மையான கேசட் கிடைச்சது நல்லது. அது வந்து அவர் உண்மையான Islam த்தை அறிஞ்சவராக இருந்தவர். அவருடைய கேசட்டை கேட்டதுனால ஒரு பிடிப்பு ஏற்பட்டது அவருடைய கேசட் மூலம் தான். அதுக்கு முன்னாடி Tamil புக்குகள் வந்து சரிவர எனக்கு கிடைக்கல. அவர் எழுதின புக்கும் அவருடைய கேசட் மூலமா தான் எனக்கு பிடிப்பு ஏற்பட்டது.
உங்களுக்கு பிடிப்பு ஏற்பட்டதை விட பிற மக்களுக்கு நீங்க அதை எடுத்து சொன்னீங்க.
ஆமா, நிறைய மக்கள் கேட்டு சொல்லிருக்கிறோம். யுஏஇல எனக்கு தெரிஞ்ச எல்லா பள்ளிவாசலையும் Tamil மனிதர்கள் எங்கெல்லாம் தொழுறாங்களோ அங்கெல்லாம் இவருடைய கேசட் எட்டி வச்சிருக்கிறோம். ரெண்டாவது சென்டர் ஒண்ணு அஜ்மான்ல இது வரைக்கும் எந்த மதனி ஆலிம்சாக்களும் செய்ய முடியாத ஒண்ண நாங்க ஒரு சென்டர் அஜ்மான்ல ஜமையத்து அஹ்லுல் Quran வல் Hadheesங்கிற ஒரு சென்டரை ரிஜிஸ்டர்ட் பாடியா அந்த நாட்டிலேயே ஒண்ணு செய்ய வச்சு அதை அப்துல் சமதுங்கிற மதனிகிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்தேன். நிறைய கேசட்டுகள் PJ கேசட், ஆடியோ வீடியோ கேசட்லாம் அந்த வச்சு அங்க சென்டரை உருவாக்கி கொடுத்துட்டு வந்தேன்.
அந்த நேரத்துல கமாலுதீன் மதனி யார் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அந்த நேரத்தில் தெரியாது. இந்தியாவுக்கு வந்த பிறகு மதுரைக்கு பள்ளிவாசல் கட்ட போகணும்னு சொல்லி இக்பால் மதனி மூலமா வந்தோம். வந்தபோது இங்க ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ணாங்க டிசி அப்துல் மஜீத். அப்போ அவரையும் யாருன்னு தெரியாது. அவர் வந்து பேசும்போது அப்புறம் தான் கமாலுதீனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அறிமுகமாயிதான்.
அப்புறம் PJ அறிமுகம் நேரம் பண்ணீங்க. அதுக்கு முந்தைய
PJ வந்து 88ல அறிமுகமாயிட்டார்.
அதுக்கு பிறகு கமாலுதீன் உங்களுக்கு அறிமுகம்.
ஆமா ஆமா,
அப்படி அறிமுகம் PJ ஆனதுனால அதன் மூலமாக பல உதவிகளை செஞ்சு சில பள்ளிகள் கூட நீங்க நின்று உங்க முயற்சியில கட்டி கொடுக்கப்பட்டதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்படி பல பள்ளிகள் கட்டிருக்கீங்களா?
அல்லாவுடைய அருள்ல அது என்னுடைய சொந்த பணமெல்லாம் கிடையாது.
பொதுவாக உங்களுடைய முயற்சியினால்.
என்னுடைய முயற்சியில ஏற்பாடு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு தமிழ்நாட்டுல 10 பள்ளிவாசல், கேரளால 2 பள்ளிவாசல்.
அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி அந்த மதுரையில அந்த பள்ளி கட்டும் பொழுது அதுல ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாக உங்களுக்கும் கமாலுதீன் மதனிக்கும் குறிப்பிட்ட அங்க ஒரு பாயிட்ட நீங்க பணம் கொடுத்ததுனால பிரச்சனை ஏற்பட்டதாக கூட அன்றைய நேரம் நம்ம பேசணும், நீங்களும் சொல்லியிருக்கீங்க, இப்ப கூட சொன்னீங்க. அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
அதாவது இன்ஜினியர் மூலமா பள்ளிவாசல் கட்டணும்னு சொல்லி பிளான் எல்லாம் போட்டு PJ தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணாரு. மதுரையில ஒரு பள்ளிவாசல் கட்டி கொடுங்க, அங்க தேவைதான் பிரச்சாரம் பண்றதுக்கு, அங்கங்கே கிடக்கிற தௌஹீத் சகோதரர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பள்ளி கிடைக்கல, அதனால ஒரு இடம் ஒன்று ஏற்பாடு பண்ணி வாங்கி கட்டி கொடுங்கன்னாரு. சரி, எவ்வளவு ஆகும் அமௌண்ட் பார்த்தோம். ஒரு இடத்த பார்த்துட்டு அவங்க ஜமாத்துல
PJ மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில் நீங்க அதை செயல்பட ஆரம்பிச்சீங்க.
ஆமா ஆமா பிஜேவுடைய நம்பிக்கை. ரெண்டாவது நம்பிக்கை மாத்திரம் இல்லை, அவர்கிட்ட அவருடைய ஆக்டிவிட்டியை நான் நேரடியா கண்டறேன். பொருளாதாரம் கொடுத்து வாங்கல. இன்னைக்கு ஒரு தௌஹீத்வாதியில ஒரு மனிதன் யோகியனா இருக்கார் அப்படின்னா அது அல்லாஹ் அடுத்து ரசூல்லா பிறகு நம்பின பிறகு நான் இன்னைக்கு கண்டு கணக்கு வழக்குல பார்த்ததுல PJ ஒரு ஆள் தான் யோகியன்னு சொல்லலாம் நான் பார்த்த வரைக்கும்.
நீங்க பார்த்த வரைக்கும்.
அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்கலாம், நான் பழகின ஆட்கள்கிட்ட உள்ளதுதான் சொல்ல முடியும்.
சரி, மற்றபடி அந்த பண விஷயத்துல சரியாக நடந்து கொள்ளாது, நீங்க வந்து பணத்தை ஒரு ஆள்கிட்ட கொடுத்தது, அவர் ஒரு 60,000 ரூபாய சரியா கணக்கு இல்லாம மோசடி பண்ணதாக நம்ம பல தடவை பேசிருக்கிறோம். நம்ம சிங்காரத்தோப்பு பள்ளி, ஏர்போர்ட் பள்ளியில கூட அதை பத்தி பேசிருக்கோம். அது எப்படி நடந்துச்சு? அது வந்து உங்களை தவறா சித்தரிக்கிற மாதிரி சில இடங்களில் பேசப்படுது.
பள்ளிவாசல் விஷயமா சொன்னாங்க. பள்ளிவாசல் வந்து அந்தந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு தெரியாம கட்டப்படுது. மற்ற ஊர்கள் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. மதுரையில் உள்ள பகுதி பள்ளிவாசல் கட்டப்படும் போது அந்த பள்ளிக்கு வந்து அப்துல்லா பின் ஆதம்ங்கிறவர் தான் பொறுப்பாளர். அவர் தான், அவர் மூலமாக தான் வந்து மணியை கட்டுறதுக்கு ஒருத்தர் ஏற்பாடு கொடுத்து அவர் மூலமா காசு கொடுத்ததுனால அப்துல்லா பின் ஆதம் தான் இன்ஜினியர் வந்து பார்ப்பாரு, பேசுவாரு. அவர் மூலமாக தான் பணம் பட்டுவாடா நடக்கும். இன்ஜினியர் கொடுக்க வேண்டிய பேமெண்ட் எல்லாம் அப்படிதான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா வந்து யாருமே மதுரைக்காரங்களா இருக்கட்டும், அந்த மதுரை Thowheed பள்ளிவாசல் வாங்கினாங்க, இடம் வாங்கினதுல ஒரு பைசா மதுரைக்காரங்களுக்கு யாருக்கும் பங்கு இல்லை. அந்த நேரம் நான் பொறுப்புல இருந்தேன், நான் தான் மாவட்ட அமீர். ஆனா இந்த விஷயத்துல ஈடுபாடு அன்னைக்கு இருந்தவர் நிஜாமுங்கிறவர் இருந்தாரு. வந்தா போன தகவல் தொடர்பு என்ன பிடிக்க முடியாது. அதனால அவர் பார்த்தாரு வந்தார்.
ஹுசைனான எனக்கோ எந்த சம்பந்தமும் கிடையாது. அதுக்கும் அப்துல்லா பின் ஆதத்துக்கு பேரை சொல்லி அதுக்கும் திருச்சியுடைய அப்துல்லா பின் ஆதத்துக்கும் தான் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு ஒரு கேஸ்ல சொல்லிருக்கிறாங்க. கேசட் நான் அப்துல் ரஹ்மான் PJ நிறைய பேர் பார்த்தோம். அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, அந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்கு விருப்பம் வந்ததே பிஜியனுடைய முயற்சினாலதான் எனக்கு அதுல ஆர்வம் வந்தது. மதுரையில பள்ளிவாசல் கட்டணும். Gandhi plot number, Gandhi Nagar plot number 1, அதுல இடம் பேசி என்னவோ ஒரு 6 லட்சம் ரூபாய்க்கு என்ன இடம் பேசினாங்க. அதுல 3 லட்சம் ரூபாய் ஜமாத்துல இருக்கு, பாக்கி ஒரு 3 lakhs அனுப்புங்கன்னாரு. அதே மாதிரி அனுப்பிச்சு வச்சோம். அது அந்த இடத்த வந்து பணத்தை கேஷா கொண்டு போய் கொடுத்தோம்.
யார் பேர் பண்ணீங்க?
PJ தான் கொடுத்தோம். அந்த இடத்த வாங்கினாரு. வாங்கிட்டு உடைக்கும் பொழுது நான் வந்து பார்த்தேன், அந்த பில்டிங்கை உடைச்சு நிறைவிட்டு இருந்தாங்க. திரும்ப பிளான் போட்டு அனுப்ப சொன்னாங்க. அதே மாதிரி PJ வந்து எஸ்கே கிட்ட கலந்து எல்லாரும் ஆலோசனை பண்ணி பிளான் போட்டு அனுப்புனாங்க. திரும்ப அதுக்கு பணத்தை வந்து 8,60,000 ரூபா அந்த பிளான். அந்த பிளான் வந்து 8,60,000 ரூபாய்க்கு போட்டு அனுப்புனாங்க. நாங்க வந்து 7,60,000 ரூபாய் பணம் கொண்டாந்து கொடுத்துட்டேன். எங்க கொடுத்தேன்னா, சைஃபுல்லா இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து சிங்காரத்தூர்
அப்ப சைஃபுல்லா சிங்காரத்தோப்புல இமாமா இருந்தார்.
பள்ளிவாசல்ல அவர் இமாமா இருந்தார். அவர் நம்ம சொன்ன மாதிரி போன் பண்ணா இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னா போயிட்டு வருவாருன்னு கொஞ்சம் நம்பிக்கையா இருந்து இருந்தார். அதனால அவர்கிட்ட நான் வந்து வீட்டுல சூட்கேஸ்ல 3,60,000 ரூபாய் பணத்தை கொண்டு கொடுத்து, இந்த பணத்தை எந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜா நான் கொடுக்க சொல்றேன் மதுரை பள்ளிவாசலுக்கு, நீங்க நான் போன் பண்ணி சொல்லும் போது அங்க நீங்க அனுப்புங்க. ரெண்டாவது எஸ்கே அதை தெரிவிச்சு தான் அனுப்பணும். நான் வந்து முதல்ல அந்த போட்டோ இங்கிருந்து ஸ்டேஜ் இப்போ ஃபவுண்டேஷன் லெவல்ல இருக்கும், அது முடிஞ்சா இவ்வளவு அமௌண்ட் கொடுக்கணும்னு சொல்லி சஃபியுல்லான்னு ஒரு இன்ஜினியர் மதுரையில இருக்கார், அவர் மூலம் தான் கட்டினது. அந்த இன்ஜினியர் வந்து இந்த ஸ்டேஜ்ல இவ்வளவு ரூபா அமௌண்ட் முடிஞ்சிருச்சுங்க, இனிமே அடுத்த ஸ்டேஜுக்கு வரணும்னா அமௌண்ட் அட்வான்ஸ் அமௌண்ட் வேணுங்கன்னு சொன்னாரு. அப்போ அந்த மாதிரி அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப நான் வந்து துபாயில இருந்து பணம் அனுப்பிச்சு வைக்கிறதுக்கு டிலே ஆகுங்கிறதுனால இவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போனேன். சைஃபுல்லாவிட்ட 3 லட்சத்தி சொச்ச ரூபாய் அனுப்பிச்சிருந்தேன். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த பணத்தை என்னுடைய அனுமதி இல்லாம சைஃபுல்லா எஸ்கே சொன்னார்னு சொல்லிட்டு பணத்தை ஃபுல் அமௌண்ட்டையும் அப்படியே நிலாமுத்தீன் அப்படிங்கிற ஒரு வயசானவருங்கிற மதுரை ஜமாத்துல ஒருத்தர் கொடுத்துட்டாரு.
எஸ்கே சொன்னதா அமீர் சொன்னார் இருக்காங்க.
சொன்னதாக அமீர் சொன்னதான்னு சொல்லி இவர் கொடுத்துட்டாரு. உடனே நான் அங்கிருந்து வந்து எனக்கு அந்த இன்ஜினியர் சஃபியுல்லாங்கிறவரு,
அதாவது எஸ்கே தான் பணத்தை கொடுக்க சொன்னார் என்று உங்கள்கிட்ட சைஃபுல்லா சொன்னாரோ?
ஆமா.